Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுதேர்ப் பருவம் பாடல் இரண்டு.
கம்பக் களிற்றுக் கணற்றானை வீரர்கட் கணையர் கணைக்கனலெழ. கண்டொட்டுணஞ்சில மருட்பேய் கரிந்தெழு கடுங்குருதி வெள்ளமூழ்கி. தும்பைத் தலை செம் மயிற்சிகையினை சுடு கனற் சிகையெனப் பதைப்ப. சூட்டிறை சிக்கும் சிணுங்கும் குருட்பேய்க்கொர் சூர்பேய் கொழுந்தசைகள் கோது. அம்பிற் சுளத்தான் கவந்தமுடு தொந்தமிட்டாடும் பரந்தலை நிலத்தானை. பிணக்குன்று மவுனப் பிணக்காடும் அலறுபட்டொழிய நின்றோர். செம்பொன் தடந்தேருருட்டி வருசேவகன் சிறுதேர் உருட்டி அருளே. திருவளர வளர் கந்தபுரி வளர் இளங்குமர சிறுதேர் உருட்டியருளே.
பொருளுரை. கட்டுத்தறியில் யானைகளையுடைய கடல் போன்ற படை வீரர்களின் கண்ணோரங்களில் ஊழிக்காலத்தின் நெருப்பினைப் போல கோபம் உண்டாகிட கண்களை பிடுங்கித் தின்னக்கூடிய பயந்த தன்மையுடைய பேய்கள் கரிந்து எழக்கூடிய இரத்த வெள்ளத்தில் இருந்து தும்பை மாலையினைச் சூடிய முடியில் உள்ள செம்மயிர்க் குடுமியைச் சுடுகின்ற தீச்சுடர் என்று நினைத்து பயந்து நிற்கவும், அப்போதுதான் சுடப்பட்டதான இறைச்சி வேண்டுமென்று அழுகின்ற ஒரு குறும்பேய்க்கு பயத்தை உண்டாக்குகின்ற ஒரு கொழுத்த பேயானது பெரிய மாமிசத் துண்டுகளை அம்பினில் கோர்த்துச் சுடவும், உடற்குறையுடன் போர்க்களத்தினில் இறந்த வீரர்கள் ஆடிடவும். போர்க்களம் அந்த யானைப் பிணங்களை மலையாகவும் அவுணப் பிணக்காடும் கலந்த சேற்றின் களம் போன்று திகழும்படியாக ஒப்பற்ற செம்பொன்னால் தேரினை உருட்டி வருகின்றவனான வீரத் திருமகனே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக. திருமகள் வாழ்ந்திடக் கூடிய கந்தபுரியில் எழுந்தருள் செய்கின்ற இளம் முத்துக் குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக.